M M ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
அது மட்டுமல்ல, இந்த மைக் செட்டு, இங்கே இருக்கிற மைக் செட்டு வந்து ஆரம்பத்தில் ரொம்ப சிரமம் எனக்கு. இதெல்லாம் வாடகைக்கு தான் வாங்கி நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். ஐயா அதெல்லாம் வேண்டாம், இது சொந்தமாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அவருடைய சொந்த பணத்தில் இதை சொந்தமாக ஸ்பான்சர் பண்ண நம்முடைய பரணி பாரதி ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார். இது வந்து ஆரம்பத்திலேயே ஐயா அவர்கள் வாங்கி கொடுத்துருக்கார். அவர் வாங்கி கொடுத்த இந்த மைக்கில் பேசி பலர் பல இடங்களுக்கு நல்ல ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க. அதற்கு மிக முக்கிய தூணாக இருந்தவர் நம்முடைய பரணி பாரதி ஐயா அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி இருபத்தஞ்சாவது மாதாந்திர கூட்டத்துக்கு இங்கே வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மாதாந்திர கருத்தரங்கு கூட்டம் இங்கே நடத்தப்பட்டு இருக்கின்றது. ஸோ இந்த இடத்துல நான் வர்றது கொஞ்சம் தாமதமாயிருச்சு அந்த டைமுக்கு. அந்த நேரத்தில் கூட குத்து விளக்கு ஏற்றி ஆரம்பித்து கொடுத்தது நம்முடைய பரணி பாரதி ஐயா அவர்கள் தான். ஸோ அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, சரவணபவ ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய அறிவத்தினுடைய தலைவர் மற்றும் என்னுடைய நண்பர் உயர்திரு பரணி பாரதி ஐயா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வணங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட
ஐயாவை பற்றி ஒரே நிமிஷம், தப்பாக நினச்சிக்க வேண்டாம். எனக்கு வீடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கட்டின போது அதில் சில தவறுகள், அதை சரி பண்ண நினச்சோம். அதாவது vaastu அப்போ படிக்கலை. vaastu படித்த உடனே நம்ம வீட்டை தானே பார்க்க சொல்லும். அங்கே vaastu சொல்லி கொடுக்கும்போது ஜன்னல்மா என் வீட்டுக்கு நிறைய ஜன்னல் அங்கே போகும். இப்படி பார்க்கும்போது நிறைய மிஸ்டேக் இருந்துச்சு. ஒரு இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும், ஐயா தான் வந்து சரி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் ரிலேஷனுடைய ஒரு ஹவுஸ்க்கும் அவர் வந்து மேப்பு போட்டு சரி பண்ணி கொடுத்தாரு. நேற்று தான் அதுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணோம். வந்து பார்த்தவங்க எல்லாருமே நேற்று ஒரு நாலு பேருக்கு உங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த அது ஃபினிஷிங் ஆன உடனே அந்த அதாவது எப்படின்னா தொழில் திறமை, நம்ம ஜாதகம் பா என்ன தொழில் செஞ்சாலும் அது அது செய்யும் தொழிலை என்னன்னு சொல்லியிருக்காங்க, தெய்வம் இருக்காங்க. தொழில் திறமை இருந்தால் எல்லாரும் தொழிலை ஜெயிக்கலாம். அதுக்கு இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டிய கடமை.
ஐயா அவர்களை பேச வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பேசிடலாங்க. அப்புறம்
மேலே போட்டு அவ்வளோ திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவண பவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இப்போ மகரிஷி ஜோதிட அறிவாலயத்துடைய பவள விழா எழுபத்தஞ்சாவது விழா அப்படிங்கிறது நடத்துகிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். எல்லாருமே சும்மா நம்ம வரலாம், அந்த மீட்டிங் போகிறதுக்கே கஷ்டம். ஆனால் நடத்துகிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குங்கிறது அது நடத்துகிறவங்களை கேட்டால் சொல்லுவாங்க, அப்படியே அக்கு வேறு ஆணி வேற சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளும் அந்த அளவுக்கு அதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். முத முதல்ல இந்த ரூம் ஆஃபீஸுக்கு வர்றப்ப நாங்கள் மேலே அங்கே தறிக்கொட்டாய் ஒன்று அங்கே இருக்கோம், அங்கே தான் கருத்தரங்கு நடக்கும். இங்கே மீட்டிங் பயங்கரமாக நடந்துருக்கு. அங்கே தறிப்பட்டில் டடக்கு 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 டடக்குன்னு சத்தமாகவே கேட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே பேசுகிறது பாதி பாதி பேச்சு இந்த பேச்சு கேட்கும், பாதி இது நெசவு நினைக்கிறது தான் இங்கே கேட்கும். எப்படிங்கிறதே போடா இருக்கப்ப தான் சொன்னேன், ஐயா நம்மளுக்கு இந்த இடம் ஆகாது, நம்ம எங்கேயாச்சும் வேற ஒரு இடத்துல ஒரு நல்லதாக பாடலாம் அப்படிங்கிறப்ப கரெக்டாக இந்த இடத்த காமிச்சாப்புல வந்து vaastu பார்க்கறதுக்கு நம்ம தான் வந்திருந்தோம். ஃபஸ்ட்டே வந்து பார்த்து ஐயா இது சூப்பரான இடம், இந்த இடத்த நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனே டக்குன்னு ஏற்பாடு பண்ணி ஜம்முன்னு கொண்டாந்து இங்கே போட்டாச்சு. நிகழ்ச்சி துவக்கம் வர்றதுக்கு அதே தான், ஐயா எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் உட்காந்துருக்காரு. நம்ம அஞ்சு மணிக்கு நானும் ஐயா இருந்தால் இங்கே உட்காந்துருக்கிறோம், ஒருத்தரையும் காணோம். சரி பார்த்தேன், சரி டைம் வேறு போயிட்டே இருக்குது, அவர் வந்தால் என்ன வராட்டி என்ன, நம்ம குத்து விளக்கு ஏற்றி ஆஃபீஸை திறந்து வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கல, வர்றப்போ அவர் பேசிட்டு போகிறாருன்ட்டு பண்ணி வச்சோம். பண்ணி வச்சு அப்படியே ஏதோ அப்பயும் நான் கூட சொன்னேன், ஐயா தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ குத்து விளக்கு ஏற்றுறோம், அதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் எதையாக இருந்தாலும் நீங்கள் தான் ஏற்றுக்கணும், நம்மளுக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் குத்து விளக்கு ஏற்றுனேன். ஏன்னா நல்லது நடந்துட்டா பிரச்சனை இல்லை, தப்பு நடந்துச்சுன்னா நம்ம பேரை தானே சொல்லுவாங்க. அதனால நம்ம குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் எங்கள் அப்பா திருச்செந்தூர் முருகனையும் வணங்கி குத்து விளக்கு ஏற்றி பண்ணணும். சிறப்பாக போயிட்டுருக்குது. பொதுவாக என்னென்னா ஜோதிடத்தை வந்து எடுத்து செய்யறது ரொம்ப கஷ்டங்க. இது எல்லாத்தையும் திருப்திப்படுத்த முடியாது. இப்போ நான் இருக்கிறேன்னா என்னை கேட்டிங்கன்னா அவங்க இருக்கிறதுலேயே வந்து பத்து பேர் என்னை நல்லவம்பாங்க, பத்து பேர் அவனுக்கு என்ன தெரியுமாங்க. இது ஏன்னா நான் கொஞ்சம் ரஃப் அண்ட் டப்பாக பேசுவேன். எனக்கு வந்து சில பேசுகிறப்ப வந்து நம்ம என்னோடய பேச்சு என்னென்னா எனக்கு பிடிக்கலன்னா நான் மூஞ்சில் அடிச்சாப்புல பேசுவேன். அதுதான் என்னோடய கொள்கையை. சும்மா இந்த ஜால்ரா தட்டுறது, அடுத்தவங்களுக்கு சாதகமாக பேசுறது எனக்கு பிடிக்காது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் உங்களை நம்பி தான் வர்றாங்க. ஒரு விஷயம், வாடிக்கையாளர்கள் வந்து நம்மளை நம்பி தான் வர்றாங்க. அப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவங்களுக்கு எந்த விதத்தில் ஓரளவுக்கு காப்பாற்றி விடணுமோ அந்த அளவுக்கு தான் காப்பாற்ற முடிய முடியும். அதை விட்டுட்டு என்னால் எதையுமே சாதிக்க முடியும்னு ஒரு கோஷ்டி பண்ணுவாங்க. நம்ம ஐயா சொல்கிறது, ஐயா வந்து குறை யாரையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாரு. குறை யாருமே சொல்லக்கூடாது தான். ஆனால் இதை சொல்லலைன்னா அவங்க எப்படி அவங்களுக்கு தெரியும்? அதுதான் என்னோட பாயிண்ட். நம்ம வந்து எதையுமே சாதிக்கவெல்லாம் முடியாதுங்க. என்னை பொறுத்தளவுக்கு நான் இன்றைக்கி சொல்கிறேன், ஜோதிடங்கிறவர் ஒரு சராசரி மனுஷர் தான். கடவுள் அப்படி இப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சராசரி மனுஷர் தான். உங்களால எல்லாம் எதையுமே சாதிக்க முடியாது. கிரகங்களை எல்லாம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம அதனுடைய தொழில் நுணுக்கங்களை தெரிஞ்சிருக்கிறனால இந்த கிரகங்கள் இப்படியெல்லாம் பண்ணும்பா, இதுக்கு தகுந்த மாதிரி நீ நடந்துக்குங்கன்னு ஒரு ஆலோசனை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர எல்லாத்தையும் தடுத்து நிற்கக்கூடிய சக்தி இருந்துட்டால் நம்ம வந்து நான் அடுத்தது நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம், எல்லாமே மாற்றக்கூடிய தகுதி இருந்தால் நான் சிஎம் ஆகிட்டு போகலாமே.
பணத்தை பெருக்கிறதுக்கு வழிகள் இருக்குது அப்படின்னா அதை நம்ம பெருக்கிட்டு போகலாமே, அடுத்தவங்களுக்கு அது வகுப்பாக நடத்தி அந்த பணத்தை பெருக்கக்கூடிய சூட்சமத்தை சொல்லவே தேவையில்லையே. அப்போ எதையும் யாருனாலையும் சாதிக்க முடியாது, அதை வழி நடத்தத்தான் முடியும். ஒரு விஷயம் நம்ம இன்னைக்கு அதிக நேரம் பேசுறதுக்கு இல்லை, நம்மளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இருந்தாலும் இந்த எழுபத்தி அஞ்சாவது பவள விழா நடத்துறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விழா. நடத்துறதுனா ரொம்ப கஷ்டம். சிறப்பாக நடத்துகிறாரு முகுந்தன் முரளி ஐயா. இந்த மாநாடு, கருத்தரங்கம், இதெல்லாம் இது ஒரு பொழப்பாக செய்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இதை செஞ்சிட்டு இருக்காருன்னா நம்ம அவருக்கு வந்து நம்ம பற்றிக்கு என்ன செய்ய முடியும், அவருக்கு ஒரு பாராட்டுதல் செய்ய முடியும், கைதட்டி ஒரு உற்சாகத்தை பண்ண முடியும். எழுபத்தி அஞ்சில் நூறாவதாக வர்ற மாதிரி நம்ம பண்ணலாம், நூற்றம்பதாவது வர்ற மாதிரி பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் உண்மையாலுமே முன்னையெல்லாம் போனோன்னா யாரோட கருத்தையும் கேட்க மாட்டேன். கேட்க மாட்டேன்னா நம்ம கருத்தரங்கள் நடக்கிறப்ப அவங்கவுங்கள வர்றவங்கள கூப்பிட்ற மாதிரிக்கு தோணும். இன்றைக்கி நம்ம காலையில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் பேசுகிறப்ப இன்றைக்கி உட்காந்து நான் அப்படியே பார்த்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி பார்த்தேன். எப்பயுமே படிக்கிறதோட அந்த கேட்குறது வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தது. நம்ம பேசுகிறப்ப யார் முதல்ல பேசிகிட்டு இருந்தாங்கன்னா நந்தா துரைசாமி என்ன பேசிகிட்டு இருந்தார். அந்த கடனை பற்றி பேசினார். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து அடுத்தவங்களை பற்றி பேசுவோம், நம்மளை பற்றி பேசணும்னு அவசியமே இல்லை. அந்த கடனை பற்றி பேசுகிறப்ப அந்த கடன் பாவம் எப்படி வேலை செய்யுது, ஒருத்தருக்கு அந்த கடனை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அவருடைய அந்த காணொலியை முழுசாக பார்த்தோம்னாவே கடன் ஏன் வருது, எந்த கிரக ரீதியாக உடல்நிலையில் வருது அப்படிங்கிறத அழகாக நம்ம புரிஞ்சுக்கலாம். சூப்பராக சொன்னார். அதுக்கு அடுத்தது வந்து சௌரிராஜன் ஐயா சொன்னார், இந்த மரபணு ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அந்த அதையே மரபணு ஜோதிடத்தில், அதாவது ஆறாம் இடத்த அதிபதி அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அது மரபணு ஜோதிடத்தில் எந்த டிஎன்ஏ வாங்கியிருக்குதோ அதனை சார்ந்த ஒரு விஷயம்னு சொன்னார். அது ரொம்ப அற்புதமான சூப்பரான விஷயம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசுனா ஒருத்தர் பேசுறதை வந்து பிடிக்கணும் நம்மளுக்கு. எனக்கெல்லாம் சில பேர் பேசுனா எரிச்சலாக வரும். ஒரு விஷயத்தை பாருங்க, ஒருத்தர் நீங்கள் வந்து ஒரு மீட்டிங்னா என்ன பேச வர்றீங்களோ அதை மட்டும்தாங்க பேசணும். நீங்கள் மைக்கு கிடச்சிச்சின்னு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசவே கூடாது. பதினஞ்சு நிமிஷம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டு, நம்ம தங்க தங்க மகன் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டு பேசுனா பத்து நிமிஷம் என்ன கொடுக்குறியோ அதை கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். சும்மா நான் சிங் சிங்கப்பூரில் ஃப்ளைட்டில் ஏறணுன்னே அடுத்தது மூன்றரை மணி நேரம் கழிச்சு ஜப்பானில் போய் இறங்குவாங்க. அந்த இறங்குற வரைக்கும் அந்த உள்ள என்னென்ன நடந்தது பூரா வரும். இந்த கருத்தரங்க இந்த ரெண்டரை மணி நேரம் நம்ம காது அப்படியே ஜவ்வுன்னு கிழிஞ்சு போயிடும், கொடூரமாக இருக்கும். ஏன்னா அதை நடத்துகிற கமெண்டில் போடுவாங்க பின்னாடி, நாங்கள்லாம் கமெண்ட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுருவோம். அதே மாதிரி இன்னைக்கு இவர் பேசினார் ஐயா, சக்திகுரு ஐயா பேசினார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் நான் பேசியிருக்காரு நிறைய மீட்டிங்கில், நான் கேட்டதில்லை. யார் உண்மையிலும் சொல்கிறேன், யார் மீட்டிங் யார் பேசினாலும் ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்கல்ல, நான் இவங்களது கேட்டேன் இவங்களுக்கு கேட்டேன். நான் சத்தியமாக யாருது இது வரைக்கும் நான் மீட்டிங் பேசுனதை முழுசாக உட்காந்து கேட்கவே மாட்டேன். எனக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னா இறைவன் த நம்ம தலையில் என்ன எழுதி வச்சிருக்குதோ அதுதான் நடக்குங்கிற ஒரே பாணியை பின்பற்றவன் நான். இன்னைக்கு தங்கப்பாண்டியன் ஐயா மாதிரியே வரணும்னு ஆசைப்பட்டா அது நடக்குமா? சத்தியமாக முடியவே முடியாது. தங்கப்பாண்டியன் ஐயாட்ட படித்தா கூட தங்கப்பாண்டியன் ஐயா பெரிய யாகம் நடத்தி அவர் எல்லா சக்தி அப்படியே அந்த புகையை பூரா உருவாக்கி ஒரு மாணவர்களுக்கு தலையில வச்சா கூட ஏறவே ஏறாது. உன் தலையில நீ என்ன எழுதியிருக்கிறியோ அது மட்டும்தான் நடக்குமே தவிர அதை தாண்டி வேற நடக்கவே நடக்காதுங்கிற ஒரே கோட்பாடு கொள்கையில நான் தெளிவா இருக்கிறேன். அவங்கள மாதிரி வர முடியாது. இப்ப சக்தி குரு மாதிரி வரணும்னா நாமக்கல்ல சக்தி குரு ஐயா தான் ஒருத்தர் தான் வர முடியும். அவர் மாதிரி நான் வரணும்னு ஆசைப்பட்டேன்னா முடியுமா? தங்கப்பாண்டியன் ஐயா மாதிரி இல்லை இரும்பாள ராஜன் ஐயா மாதிரி அவர் பொழந்து கட்டுவார். அவர் பாட்டுக்கு என்னென்னமோ உளருவாப்புல. அதாவது உளருன்னு தப்பா எடுத்துக்கூடாது, அவர் என்னென்னமோ சொல்லுவார். ஆனா அதை சொல்றதுன்னா அவர்னால மட்டும்தான் முடியும், என்னால முடியாது. அப்ப ஒருத்தரை பார்த்து நம்ம ரசிக்கணுமே தவிர ஒருத்தரை பார்த்து நம்ம இவர் மாதிரி ஆகலாமே அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஆகவே முடியாது. எனக்கு தான் ரஜினி மாதிரி தலையெல்லாம் வச்சிருக்கேன், நானும் சூப்பர் ஸ்டார் மாதிரி வரலான்னு தான் ஆசை. வரணுமே, அதுக்கு தலையில் எழுதியிருக்கணுமே. என்ன நம்மளுக்கு கொடுத்துருக்குதோ அதை வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா அந்தந்த துறையில், இப்போ நீங்கள் இங்கே உட்காந்துருக்கிறீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களே மிகப்பெரிய லெஜண்ட், பிரில்லியன்ட், எல்லாருமே அவங்கவுங்களுக்கு ஒரு தனித்திறமை இருக்குது. அப்போ உங்ககிட்ட என்ன தனித்திறமை இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா அதை சூப்பராக பேசிட்டு போயிடலாம். அதே மாதிரி இப்போ பிரசன்னம் பேசுறதுக்கு வந்தார் ஐயா, வந்தார் அங்கே கோபாலகிருஷ்ணன் ஐயா. ஒரே விஷயம் தேவராஜ் ஐயா சொன்னார் சொன்னார் பார்த்தீங்களா, நாற்பத்தி ஒரு நிமிஷம் ஓடிட்டு இருந்ததுனாரு. கரெக்டாக எட்டு அஞ்சு நாற்பது விருச்சிகத்துக்கு அப்புறம் தனுசு தான் நாற்பத்தி ஒன்றாவது ஆறுடாம் வரும். அப்போ ஒன்பதாம் இடத்தை பற்றி சொல்கிறாரு. அப்போ அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். அப்படி எப்பயுமே அந்த ஒன்று அஞ்சு ஒன்பது ஆறு இடத்துல விழுந்தாவே அது சக்ஸஸ்ங்கிறது எடுத்த உடனே அவர் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, கோச்சாரங்களை மனசில் வச்சுக்கிட்டே இருந்தால் நிமிஷத்தை வச்சு நம்ம ஆறு இடத்தை சொல்லிட்டு போயிடலாம். அப்போ அவர் சூப்பராக சொன்னார் பார்த்தீங்களா. அந்த இதுதான் ஒரு கருத்தரங்கத்தில் நம்ம உள்வாங்கிறது என்னன்னா, அவர் சிம்பிளாக சொன்னது வந்து இன்றைய கோச்சாரங்களை அப்படியே மனசில் உள்வாங்கிக்கிங்க. ஆறிடம் வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஆறிடம் விழுந்திருக்குது. மேசத்துலனா அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மேசம், அஞ்சு டு பத்து நிமிஷம் வரைக்கும் ரிஷபம், பத்து டு பதினஞ்சு வரைக்கும் மிதுனம், இப்படி சொன்னார் பார்த்தீங்களா. இந்த ஆறிடத்தை உள்வாங்கிக்கிட்டு கோச்சார நிலைகளை போட்டிங்கன்னா டக்குன்னு கேட்ட நேரம் சும்மா பார்த்தோன்னே சொல்லிட்டு போலான்னு ரொம்ப அற்புதமாக சொன்னார். எனக்கு அவர் ஐயா பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த சட்டை தைக்கிற விஷயம் இல்லை, இந்த டைலர் கடைக்கு போனோம்னா இதே ஐயா உங்களையெல்லாம் நீங்கள் ரெண்டாவது மேடையிலேயே இந்த புலம்பு கட்டுறீங்கன்னா உங்களையெல்லாம் பத்து மேடைக்கெல்லாம் விடக்கூடாதா இருக்குது. எங்களுக்கு மார்க்கெட் போயிட மாட்டேங்குது. அடுத்தது நாங்கெல்லாம் வந்து நாங்களும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணுங்க ஐயா ஃபீல்டுக்குள்ள. அது மாதிரி எல்லாருமே பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும் ஒவ்வொருத்தர் பேசுகிறப்ப. இதுக்கு எல்லாம் வித்து அப்படின்னா எங்கிருந்து வந்ததுன்னா இங்கிருந்து தான் வந்தது வித்து. தங்கப்பாண்டியன் ஐயாட்ட தான் வித்து இருந்தது. ஏன்னா நான் முத முதல்ல பேசுகிறப்ப கேட்பேன், சம்பந்தமே இருக்காது ஜோதிடத்துக்கும் இவங்க பேசுறதுக்கும் சம்பந்தமே இருக்காது. உங்க பக்கத்துல ஒரு பேய் ஒன்று நின்று, பேய் மாதிரி ஒரு உருவம் நின்றுட்டு இருக்குதாம்மா, சிங்கப்பூர்ல ஒரு உருவம் நின்றுட்டு இருக்குது பாருங்க அப்படின்னு திரும்பி பார்த்தங்க, ஒரு பேய் மாதிரி ஒரு உருவம் நின்றுட்டு இருந்ததுங்க. அப்படியே அண்ணன் சொல்லிட்டாருமா, எங்கேயா பேய் வந்துச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்தா நீங்க நைட்டு திடீர்னு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, உங்க பக்கத்துல வந்து குப்புசாமி, ராமசாமி, முனிப்சாமி, கந்தசாமின்னு யாராச்சும் ஒரு ஆள் பக்கத்தில் நிற்கிறானா. உலகத்தில் இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி குப்புசாமி, ராமசாமி, முனிப்சாமின்னு பத்து பேர் இருக்கத்தான் செய்வாங்க. அது காமெடியாக இருக்கும். அதாவது வந்து நான் எதை ஜோதிடத்தை தவறாக சொல்லலை, அதை வந்து அப்படி அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா வித்தியாசமான கோணத்தில் இருக்கும். அது வித்தியாசமான கோணம்னா அவங்களுக்கு மட்டும்தான் வருமே தவிர நம்மளுக்கு வரவே வராது. அப்போ நம்மளுக்கு என்ன வரும்? கவுண்டமணி சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை செய்யுங்கடா, தெரியாத வேலைக்கு போகாதடிங்கிறாங்கிற பற்றி அவர் சொல்லுவார் அடிக்கடி. அது மாதிரி நம்மளுக்கு என்ன வரும், நம்ம ஜாதகத்தில், நம்ம சட்டிங்கிற ஒரு ஜாதகத்தில் என்ன அங்கே கொடுப்பனை இருக்குதோ அது மட்டும்தான் வருமே தவிர இதை தாண்டி வரவே வராது. நீங்கள் அதை புரிஞ்சுக்குங்க முதல்ல. எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்றது ஒரு விஷயம் என்னன்னா, யாரையும் தங்கப்பாண்டியன் ஐயா மாதிரியோ இல்லை சக்தி குருமாய் ஐயா மாதிரியோ இல்லை இரும்பால சரவண இரும்பால ஐயா மாதிரியோ நான் வரணும்னு தயவு செய்து ஆசைப்படாதீங்க. நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. ஒரே விஷயம் நான் சொல்றது அதுதான். நான் என்ன மாதிரி வரணும் அப்படின்னு மட்டும் ஆசைப்படுங்க, நீங்கள் ஜெயிச்சிடலாம். இப்போ இன்னைக்கு அற்புதமான ஒரு விழா, முரளி ஐயா வந்து எழுபத்தி ஐந்தாவது பவள விழா ரொம்ப வேற லெவலில் நடத்திட்டு இருக்காரு. இதெல்லாம் மேலும் மேலும் இந்த ஒரு பொக்கிஷமெல்லாம் வந்து நிறைய நோய் நொடி இல்லாமல் நல்ல விதத்தில் பணம் காசெல்லாம் நல்லா அதிகமாகி இன்னும் நாலு பேர்த்துக்கு வரல நிறைய நம்ம சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி மனசார அவரை வாழ்த்தி நம்முடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக ஒரு சிறிய ஒரு மரியாதை நிமித்தம் ஏன் ஐயா போடுங்க. ஓகே, இந்த ஒரு அற்புதமான விழாவில் ஒரு அழகான நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம்தான், அதிகம் சரியாக பேச முடியாது. தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்படிங்கக்கூடிய அற்புதமான தகவலோடு மீண்டும் ஒரு அழகான அடுத்த தருணத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துறையும் அவருடைய அனுபவ உரையும் மிக அற்புதமாக கொடுத்தாரு. என்னைக்குமே பரணி பாரதி ஐயா அவர்கள் வந்து ஜோதிடத்தின் மேலே ரொம்ப ஆர்வங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள். நான்லாம் வந்து மாதம் மாதம் இரநூறுவா நுழைவு கட்டணம் வாங்கிட்டு தான் நான் நடத்துகிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது மாதங்கள் பக்கம் நெருங்கி வந்தாச்சு. முப்பது தானுங்க, முப்பத்தி ஏழாவது மாதாந்திர கூட்டம் வரைக்கும் அவருடைய சொந்த பணத்தில் இலவசமாக கருத்தரங்கு நடத்திட்டு இருக்கிறாரு.
முப்பத்தி ஏழு.
ஸோ அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, அவருடைய உடல்நிலை சரியில்லைனாலும் கூப்பிட்டதற்கோசரம் இங்கே வந்து ஒரு வாழ்த்துரை வணங்கிய நம்முடைய பரணி பாரதி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சந்தனமாலை அணிவித்து சிறப்பு செய்திருக்கின்றது. உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட. ஐயா அப்படி முன்னாடி எதுங்க அபுக்கு அவரு எடுத்துக்கு வரணும். மகிழ்ச்சி. இந்த நேரத்தில்.